வணக்கம். 1947 ஆகஸ்ட் 15 முதல் 1964 மே 27 வரை ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் பிரதமராக இருந்துள்ளார். அவர் சுமார் 16 ஆண்டுகள் மற்றும் 286 நாட்கள் இந்தியாவின் பிரதமராக இருந்துள்ளார். 1966 ஜனவரி 24 முதல் 1977 மார்ச் 24 வரை 11 ஆண்டுகள் 59 நாட்கள் இந்திரா காந்தி தொடர்ந்து இந்தியாவின் பிரதமராக இருந்துள்ளார். அதன் பிறகு மன்மோகன் சிங் 10 ஆண்டுகள் மற்றும் 4 நாட்கள் என தொடர்ந்து 2 பதவிக்காலத்தை நிறைவு செய்திருந்தார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் பிரதமர் பதவிக்காலம் 2014 மே 26 முதல் இப்போது வரை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் மற்றும் 15 நாட்களை கடந்துவிட்டன. எனவே தற்போது ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி ஆகியோருக்கு பிறகு இந்தியாவில் அதிக காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்துள்ளவர் நரேந்திர மோடி தான். அவரது மூன்றாவது பதவிக்காலத்தின் ஒரு வருடத்தை நிறைவு செய்யும் போதே இந்திரா காந்தியை பின்னுக்கு தள்ளி இந்தியாவை அதிக காலம் தொடர்ந்து ஆட்சி செய்த தலைவர்களின் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிப்பார். 2029ஆம் ஆண்டு அவரது தற்போதைய பதவிக்காலம் நிறைவடையும் போது அவர் 15 வருடங்களை நிறைவு செய்திருப்பார். தேசிய அரசியலில் நரேந்திர மோடியின் ஆட்சி பயணம் 2014 தொடங்கியதென்பதை நாம் அறிவோம். அவர் அடுத்த பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் போது இந்தியாவின் வரலாறு மோடிக்கு முன், மோடிக்கு பின் என இரண்டு காலகட்டங்களாக கருதப்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணியாக மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் இம்முறை தனிப்பெரும்பான்மை இல்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த முறை நரேந்திர மோடி கடந்த முறையை விட அதிக பலத்துடன் ஆட்சி அமைத்துள்ளார். எனவே இம்முறை தமது இறையாண்மையை இந்தியாவிலும் ஆசியாவிலும் உலக அளவிலும் நிலைநாட்ட முயற்சிப்பார் மோடி. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர உறுப்பினராக்க அனைத்து முயற்சிகளையும் மோடி எடுப்பார் என்பது உறுதி. அவர் தனது மூன்றாவது ஆட்சியை நிறைவு செய்யும் முன் அவரது முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று அதுவாகவே இருக்கும். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவருக்கு முதலில் வாழ்த்து தெரிவித்த உலக தலைவர்களில் மிகவும் வியப்பை ஏற்படுத்தும் விதத்திலான ஒருவரும் இருந்தார். அவர் வேறு யாருமல்ல, மாலத்தீவின் அதிபர் முகமது மொய்சுதான். முதலாம் UPA அரசிலும் இரண்டாவது UPA அரசிலும் மன்மோகன் சிங் பிரதமராக 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி செய்தார். இரண்டு ஆட்சி காலங்கள் முடிந்த பின்னர் ஆட்சிக்கு வர முடியவில்லை, தோல்வியடைந்து வெளியேறிவிட்டார் அவர். அதேபோல நரேந்திர மோடியும் இரண்டு ஆட்சி காலங்கள் நிறைவடையும் போது வெளியேறுவார் என்றுதான் பலர் இங்கு நினைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களின் கணக்கீடுகளை எல்லாம் உடைத்து ஜார்ஜ் சோரஸ் போன்ற பலரின் முயற்சிகளை வீணாக்கிவிட்டு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வலுவான வெற்றியை பெற்று ஆட்சியில் அமர்ந்திருப்பது நமது அண்டை நாடுகள் உட்பட பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவ்வாறு கருதியிருந்தவர்களில் ஒருவர்தான் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே மொய்சு இப்போது பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார்.
தீவிர இந்திய எதிர்ப்பாளரும் சீன ஆதரவாளருமான முகமது மொய்சு எப்படி பின்வாங்கினார்? அதாவது மாலத்தீவில் சீன ஆதரவு இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை வலுவாக முன்னெடுத்து அதை பற்றி எறிய செய்தவர் முகமது மொய்சு. அதன் மூலம் மாலத்தீவின் அதிபரான ஒருவர் இந்தியா மாலத்தீவு உறவுகள் சீர்குலைந்து போனதில் முக்கிய பங்கு வகித்த மனிதர். அந்த முகமது மொய்சு தமது பதவியேற்பு விழாவிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் நரேந்திர மோடி செல்லவில்லை, மாறாக ஒரு அமைச்சர் அனுப்பப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது நரேந்திர மோடி பதவியேற்ற போது மாலத்தீவுகள் அதிபர், மொரீஷியஸ் பிரதமர், சீஷெல்ஸ் நாட்டின் தலைவர், பூட்டான் நாட்டின் தலைவர், இலங்கை அதிபர், நேபாள் மற்றும் பங்களாதேஷின் தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆக 7 அண்டை நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் ஆசிய சக்தியான இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார் பிரதமர் மோடி. நரேந்திர மோடியின் இந்த மூன்றாவது தேர்தல் வெற்றியை ரஷ்யாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் இறையாண்மையுடன் ஒப்பிடலாம். 1999 முதல் ரஷ்ய அரசியலில் putin என்பது மாற்றில்லாத தலைமையாக உள்ளது. புட்டினுக்கு சவால் விடும் எந்த ஒரு சக்தியும் அங்கு இல்லை. அதுபோல இந்தியாவில் ராகுல் காந்தி தனியாகவோ அல்லது வேறு எந்த தலைவர்களோ ஏதேனும் கட்சியோ தனியாக மோடியை எதிர்கொள்ள முடியாது என்ற நிலை உள்ளது. ரஷ்யா ஜனநாயகத்தில் இருந்து சற்றே விலகியுள்ள ஒரு நாடாகும். ஆனால் இந்தியா ஜனநாயகத்தை உலகிலேயே மிகச்சிறந்த முறையில் பின்பற்றும் நாடாக உள்ளது. எனவேதான் இங்கு மோடியை எதிர்கொள்வதற்காக எதிர்க்கட்சிகள் ஒற்றுமை மற்றும் கூட்டணியை உருவாக்குவது சாத்தியமாகிறது. அனைவரும் ஒன்றுபட்டு எதிர்த்தும் கூட மோடியை வெல்ல முடியவில்லை அவர்களால். எனவே இந்திய அரசியலில் எங்கு பார்த்தாலும் மோடியின் இறையாண்மையை பார்க்கலாம். 99 முதல் 2024 வரை ரஷ்யாவின் இறுதி வார்த்தை putin தான். இந்திய அரசியலை பார்க்கும்போது 2014 நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக வந்தபோதுதான் நமக்கு தெரியும். ஆனால் நரேந்திர மோடியின் அரசியல் பயணம் தொடங்கியது 2014 அல்ல என்பதும் நமக்கு தெரியும். அவரது இந்த பயணம் 2001 குஜராத்திலிருந்து தொடங்கியது என்பதும் அனைவருக்கும் தெரியும். 2001 அரசியலில் நுழைந்து குஜராத்தின் முதலமைச்சரான நரேந்திர மோடி இப்போது 2024 தேர்தல் வரை ஒருமுறை கூட தோல்வியை சந்திக்காத வரலாற்றை கொண்டுள்ளார். ஒரு தேர்தலில் கூட தோல்வியடையாத அவர் தொடர்ந்து 3-4 முறை குஜராத் முதல்வராக இருந்துள்ளார். அதன் பிறகு 2014 இந்தியாவின் பிரதமரானார். 2019 வெற்றி பெற்றார். 2024 இப்போது வெற்றி பெற்றுள்ளார். 2001 முதல் குஜராத் முதல்வராகவும் இந்திய பிரதமராகவும் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வரும் சாதனை பதிவு நரேந்திர மோடிக்கு மட்டுமே சொந்தமாகும். இதுபோன்ற ஒரு சாதனை குறியீட்டை வேறு எந்த தலைவராலும் பெற முடியாது. ஜவஹர்லால் நேரு நேரடியாக இந்தியாவின் பிரதமரான மனிதராவார். அவரது 16 ஆண்டுகால ஆட்சியை பற்றி நாட்டு மக்கள் அறிவார்கள். ஆனால் நரேந்திர மோடியின் அரசியல் வாழ்க்கையை பார்த்தால் 2024 வரை சுமார் 23-24 ஆண்டுகள் தொடர்ந்து முதலில் ஒரு மாநிலத்தின் தலைவர், பிறகு நாட்டிற்கே தலைவர் என்ற நிலையை அடைந்துள்ளார். 2029ஆம் ஆண்டு தமது இந்த பதவிக்காலம் நிறைவடையும் போது அவர் 15 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவின் பிரதமராகவும் 12 ஆண்டுகள் மற்றும் 227 நாட்கள் குஜராத் முதல்வராகவும் இருந்துள்ள பெருமையை பெறுவார். அவ்வாறு நரேந்திர மோடி அவரது வாழ்நாளில் பெரும் பகுதி முக்கியமான பதவிகளை வகித்துள்ளார் என்று வரலாற்றில் பதிவாகும்.
நரேந்திர மோடி வெற்றி பெற்ற உடனேயே 50க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். அதில் ஆசிய நாடுகள் மற்றும் லாட்டின் அமெரிக்க நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் உள்ளனர். அதேபோல 50க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்கள் நரேந்திர மோடியை நேரடியாக தொலைபேசியில் அழைத்து வாழ்த்து தெரிவித்ததற்கான அறிகுறிகளும் செய்திகளும் தேசிய ஊடகங்கள் மூலம் வெளியாகியுள்ளன. சர்வதேச அரங்கில் அந்த அளவு செல்வாக்குள்ளது நரேந்திர மோடிக்கு. நரேந்திர மோடியின் இந்த செல்வாக்கால் அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியா பல சாதனைகளை படைக்க முடியும். தற்போது நாட்டில் செயல்படுத்தப்படும் பல மெகா திட்டங்கள் முடிவடையும் தருவாயில் உள்ளன. உதாரணமாக புல்லட் ரயில் திட்டம் அதன் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. அடுத்து AMCA திட்டம், 5ஆம் தலைமுறை மற்றும் 6ஆம் தலைமுறை போர் விமானங்களை உள்நாட்டில் தயாரிக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது என்பது நமக்கு தெரியும். அடுத்த நமது உள்நாட்டு தயாரிப்பு விமானம் தாங்கி கப்பல் கட்டுமான திட்டம், சொந்தமாக ஜெட் என்ஜின் தயாரிக்கும் திட்டம், சந்திர திட்டங்கள், விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டங்கள், சந்திரனில் இருந்து மாதிரிகளை எடுத்து வரும் திட்டம் உட்பட பல்வேறு விண்வெளி திட்டங்கள் உள்ளன. நமது சொந்த விண்வெளி நிலையத்தை உருவாக்கும் திட்டமும் உள்ளது. செவ்வாய் திட்டங்கள் உள்ளன. அதனால் வரும் 5 ஆண்டுகளில் நாடு மிக பெரும் தொழில்நுட்ப புரட்சியை காணப்போகிறது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் உள்ளிட்ட விஷயங்களில் நாடு மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையப் போகிறது. எல்லா விதங்களிலும் அதற்கெல்லாம் வல்லவராவார் பிரதமர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடியின் இந்த 5 ஆண்டு ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளில் நாம் பார்த்ததை விட 10 மடங்கு சிறந்ததாக இருக்கும். நரேந்திர மோடி அடுத்த முறை மக்களிடம் வாக்கு கேட்கும்போது அவர் மக்களிடம் சொல்லி கேட்பதற்கு ஏராளமான சாதனைகளின் பட்டியல் இருக்கும். இப்போது சொன்னதை விட 100 மடங்கு சாதனைகள் நிறைந்த பட்டியலாக இருக்கும் அது. காரணம், இந்தியா உலகின் 3வது பெரிய பொருளாதாரமாக வரும் காலத்தில் மாறும். அதனுடன் உலகின் மிக சக்தி வாய்ந்த போர் விமானங்களின் உற்பத்தி உட்பட மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு சக்தியாகவும் மாறும். பொருளாதாரம், பாதுகாப்பு மட்டுமல்லாது வர்த்தகத்துறையில் சீனாவுடன் போட்டியிடும் வலிமையான நாடாக வரும் ஆண்டுகளில் இந்தியா மாறியிருக்கும். காரணம், நரேந்திர மோடியின் ஆட்சி காலத்தில் சமீப காலம் வரை நடத்தப்பட்ட மற்றும் தொடங்கப்பட்ட திட்டங்களின் பலனை இனிவரும் காலத்தில் நாடு பெறப்போகிறது. முதல் 10 ஆண்டுகளில் நரேந்திர மோடி நிறைய செடிகளை நட்டு வளர்த்ததாக வைத்துக் கொள்ளலாம். நட்டு வைத்துள்ளது மட்டுமல்ல, சரியான உரங்களையும் வைத்து வளர்த்துள்ளார் மோடி. அவை நன்றாக வளர்ச்சியடைந்துள்ளன, இன்னும் பலன் தர தொடங்கவில்லை. முதல் 10 ஆண்டுகளில் அவற்றை ஆரோக்கியமாக வளர்க்கும் பணியில் மும்முரமாக இருந்தார் மோடி. அடுத்து வரும் ஆண்டுகளில் அவை அனைத்தும் காய்க்க தொடங்கும். எனவே இனித்தான் நாம் அவற்றின் பலனை பெறப்போகிறோம். முதல் 10 வருடங்களில் நாட்டிற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளார் மோடி. அந்த அடித்தளத்தை மோடி மிகச் சிறந்ததாகவும் அமைத்துள்ளார். இனி நமது நாட்டின் வளர்ச்சியும் அதன் மூலமான நன்மையும் நமக்கு கிடைக்கும். மேலும் புதிய திட்டங்கள் இருக்கும், புதிய மாற்றங்கள் இருக்கும், சீர்திருத்தங்களும் மேற்கொள்ளப்படும். முதல் 10 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மிக வலுவான அடித்தளம் அடுத்த 5 ஆண்டுகளில் நாட்டிற்கு பல பலன்களை தரும் என்பது உறுதி. இம்முறை மோடி பதவியேற்றுள்ளது பலவீனமான நிலையில் அல்ல, மாறாக கூடுதல் பலத்துடன் அதிகாரத்தில் அமர்ந்துள்ளார் அவர். இது 3வது முறையாகும். உலகின் மிக மூத்த அரசியல்வாதிகளில் ஒருவராக நரேந்திர மோடி உருவெடுத்துள்ளார்.
இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம், இந்தியாவின் மூன்றாவது பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுள்ள நிலையில் உலகின் பல நாடுகளில் பிரதமர்கள், ஜனாதிபதிகள் மாறி வருகிறார்கள். மோடி முதன் முதலில் பிரதமரான போது ஒபாமா அமெரிக்க அதிபராக இருந்தார். இரண்டாவது டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்தார். இப்போது ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக உள்ளார். அடுத்த அதிபராக யார் வருவார் என்று தெரியவில்லை. இதேபோல ஒவ்வொரு நாட்டையும் பார்க்கும்போது நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமரான பிறகு உலகின் பல நாடுகளின் அதிகாரிகள் மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் மோடி தொடர்கிறார். நாம் முன்பு கூறியது போல எவ்வாறு ரஷ்ய அரசியலில் அசைக்க முடியாத தலைவராக putin உள்ளாரோ அதுபோலவே இந்தியாவில் எவராலும் அசைக்க முடியாத தலைவராக மோடி தொடர்வார். இந்திய அரசியலில் நரேந்திர மோடி மக்கள் ஆதரவுடன் மற்றவர்கள் நெருங்கக்கூட முடியாத செல்வாக்குள்ளவராக திகழ்கிறார். தம்மை நம்பும் மக்களுக்கு சிறிதும் துரோகம் செய்துவிடக் கூடாது என்ற பிடிவாதத்துடன் நேர்மையாகவும் ஊழல் இல்லாமலும் ஆட்சி செய்கிறார். அல்லும் பகலும் அயராது உழைக்கிறார். எனவே மோடியின் தலைமையில் மேலும் மேலும் ஆசியா உட்பட இந்தியாவின் இறையாண்மை உலகெங்கும் தொடரும் மிக வலுவான ஒரு சக்தி என்ற நிலையில்.